வாழ்க்கை என்பது வார்த்தையில் இருக்குங்க. அப்படிலாம் பத்திரிகையாளர்களே பேசுவது ரொம்ப வேதனையானது. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் பத்திரிகையாளர்கள் அதை தாங்க சொல்ல வரேன்.
பேசியிருக்காங்க சார்.
அந்த பத்திரிகையாளர்கள் பேசுவது ரொம்ப தவறுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப ரொம்ப தவறு. அது வந்து வன்முறையை தூண்டக்கூடியது. இது ஏன் அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாம் வந்து பத்திரிகையாளர்களாக பார்வையாளர்களாக எவ்வளவு துர்சம்பவங்கள் நடந்தாலும் நம்ம வந்து ஒரு அடி தள்ளி நின்று கிட்டத்தட்ட ஒரு நீதிபதி ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம பேசணும். விஜய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாயத்தை நான் செவிமடுக்க தயாராக இருக்க வேண்டும். விஜய் தவறு செய்தார் என்பதுதான் என்னுடைய கருத்தும். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைகளால் விஜயை வந்து விமர்சிப்பது என்பது ரொம்ப தவறு. அப்படி பேசக்கூடாது. எந்த மனிதனை பற்றியுமே நம்ம அப்படி பேசக்கூடாது. விஜய்னு இல்லை, யாரை பற்றியுமே பேசக்கூடாது. பொதுவெளியில் இருக்க எந்த மனிதனை பற்றியுமே நம்ம பேசக்கூடாது. இவையெல்லாம் வன்முறையை தூண்டக்கூடிய வார்த்தைகள். இன்னும் சொல்லப்போனால் விஜய் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சட்ட ரீதியாக கூட இப்படி பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே.
எனவே அது முக்கியம் இல்லை. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்காமல் போ, அதெல்லாம் வந்து நான் உசுப்புறன்வாங்க. நான் அப்படி சொல்லலை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாரும் நண்பர்கள் தான். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் எனக்கு நீண்ட நாள் நண்பர்கள், என்னுடைய நீண்ட நாள் நண்பர்கள் அவர்கள் எனக்கு தெரியும். எனக்கு வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஏன்னா இவர்கள் இப்படி பேசுவது அடுத்த தலைமுறை பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை காட்டுது. சட்டத்தின் முன் விஜய் இன்னமும் நிரூபிக்கப்படாத ஒரு குற்றம் நிரூபிக்கப்படாத ஒரு நபர் தான். அப்படியே பார்த்தாலும் அவருடைய குற்றம் என்பது வந்து அதிகபட்சம் வந்து நெக்லிஜென்ஸாக இருக்கலாமே ஒழிய அது ஒன்றும் மர்டர் கிடையாது. கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு விபத்து தான் அது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். இன்ஃபேக்ட் இதுக்கு வந்து மனிதனோட முட்டாள்தனத்தால் நிகழ்ந்த ஒரு துயர சம்பவம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.